பொதுவாக அஜித் படங்களுக்கான அப்டேட் வந்து அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க என்பது வந்து நம்ம சமீபகால படங்களில் வந்து அஜித் படங்களை நம்ம பார்த்துருக்கோம். அந்த அப்டேட்டை கொடுக்க சொல்லி ரசிகர்கள் வந்து அஜித் ரசிகர்கள் அப்படி வந்து கத்தி கதறி போராடி இந்த சோஷியல் மீடியாவை தெறிக்க வைத்து நிறைய சம்பவங்கள் நடக்குது. வேதாளம், வலிமை, துணிவு இந்த படங்கள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம வந்து அப்டேட் எங்கே, அப்டேட் எங்கே, அப்டேட் எங்கன்னு இந்த கடைசி கட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனல் அப்புறமா போனால் போதுன்ற அளவுக்கு அப்டேட் இவங்க கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கு நிறைய சம்பவங்கள்லாம் இருக்குது. குறிப்பாக அந்த வலிமை சமயத்தில் லாங்குவேஜே தெரியாத கிரிக்கெட் பிளேயர்கிட்டலாம் போய் அப்டேட் கேட்ட சம்பவம் சேப்பாக் ஸ்டேடியத்தில். அப்புறம் போய் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு வந்தார், அவர்கிட்ட போய் கேட்டது, அவர் என்னன்னு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படிங்களா அப்படின்னு சொன்ன கடந்து போன சம்பவங்கள்லாம் நிறைய இருக்குது. என்ன காரணம்னா இந்த ஃபேன்ஸு அஜித் மீது வைத்திருக்கிற அதி தீவிரமான ஒரு வெறித்தனம் தான் காரணம். அது விடாமுயற்சியிலும் கூட நடந்துகிட்டே இருந்தது. விடாமுயற்சின்னு ஒரு டைட்டிலை வச்சுங்க, அதுக்கப்புறம் ஒரு அப்டேட்டும் கொடுக்கலீங்களேன்னு விடாமுயற்சியே எந்த அளவுக்கு இருக்குதுன்னு அது நடக்குமா நடக்காதா, வருமா வராதா, ரிலீஸ் எப்போ, அதில் போய் அஜித் நடிப்பாரா நடிக்க மாட்டாரான்ற அளவுக்கு அது ஒரு பக்கம் மாறி இருக்கும் பொழுது திடீர்னு குட் பேட் அக்லி படத்தினுடைய அறிவிப்பு வந்தது. அதனுடைய ஷூட்டிங் ப்ராசஸிங் வந்து போயிட்டுருக்கு, இப்போ ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு, அந்த மாதிரியான தகவல் வந்தது. அதனுடைய டைட்டில் போஸ்டர் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காமல் நேற்று first look poster, good bad அக்லியோட first look poster அஜித்துடைய manager Suresh Chandra திடுதுப்புன்னு வெளியிட்டார். அது என்னன்னா, ஒரு பெரிய ஹீரோக்களுடைய அப்டேட் வரும்பொழுது அதுக்கு வந்து ஒரு பெரிய ஐப் ஒன்று கொடுப்பாங்க. வந்து இன்று வருகிறது, நாளை வருகிறது, நாளை மறுநாள் வருகிறது, 6 மணிக்கு வருகிறது, 7 மணிக்கு வருகிறது, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். டப்புன்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. 3 விதமான கெட்டப்புகளில் அஜித் வந்து குட் பேட் அக்லியில் இருந்தார். ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ஹைதராபாத்தில் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. இந்த படத்தினுடைய அறிவிப்பு வரும்பொழுது வந்து 2025 பொங்கல் ரிலீஸ் அப்படின்ட்டு டேரிங்காகவே ஸ்ட்ரைட்டாகவே அடி ஒரு ரிலீஸ் டேட்டை போட்டிருந்தாங்க. அது காரணம் என்னன்னா, ஒரு பெரிய ஹீரோக்களுடைய படத்தை ரிலீஸ் டேட் முன்கூட்டியே போட்டு அதனுடைய ஷூட்டிங் தொடங்குறது, பூஜை ஆரம்பிக்கிறதெல்லாம் பெரிய சவாலான வேலை என்பது கோடம்பாக்கத்தில் எல்லாருக்கும் தெரியும். அது லியோலியும் வந்து அந்த பிரச்சனையை அனுபவிச்சாங்க. லியோவது ஓகே, காஷ்மீரில் நாங்கள் போனோம், அதில் போனோம், இதில் போனோம் அப்படின்ற அளவுக்குலாம் லோகேஷ் கனகராஜ் சொன்னார். கண்டிப்பாக ஒரு அழுத்தம் இருக்க தான் செய்யும். நீங்கள் என்னதான் ஒரு பிளான் பண்ணாலும் குட் பேட் அக்லியும் வந்து ஹைதராபாத்தை தாண்டி ஜப்பானில், சைனாவில் இதனுடைய படப்பிடிப்புலாம் நடக்க போகிறதா சொல்கிறாங்க. Right, okay. இப்போ இந்த போஸ்டரை பற்றி தான் இப்போ பெரிய பரபரப்பாக இருக்குது. ஒரு பக்கம் போஸ்டரை டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அஜித் ரசிகர்கள். வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த டாட்டு குத்திக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேதாளம் படத்தில் வர கணேஷ் மாதிரி இருக்காரு, ஆலுமா டோலுமா, நம்ம தலை வந்து பழைய லுக்கில் வந்துட்டார் அப்படின்னு. இன்னொரு ரசிகர் ரொம்ப டீப்பாக போய் அஜித் சார் வந்து ஓட்டு போட்ட கையோடையே தன்னுடைய படப்பிடிப்புக்கு போயிட்டாரு, அவரை விரலில் பாருங்கள் அந்த வச்ச மைய கூட ஒன்றும் போகலை அப்படின்ற அளவுக்கு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா பெரிய சந்தோஷம் ஆயிடுச்சு. அதே சமயம் இந்த படத்தில் 3 வேடங்களில் நடிக்கிறாரா, 3 கெட்டப்புகளில் நடிக்கிறாரா அஜித் அப்படின்னு பொழுது நாம் விசாரிச்ச வகையில் 3 கெட்டப்பில் அவர் நடிக்கிறாரு.
அதில் ஒவ்வொரு குட்டு, பேடு, அக்லி, இந்த அக்லி அப்படின்ற விஷயந்தான் இப்போ பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் ஒரு நடுவிரலை காமிச்சு ஒரு சைகை ஒன்று பண்ணியிருக்காரு. அது வந்து அஜித்துக்கு தேவையா? அஜித் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒத்துப்பாரா? அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நாராசமான ஒரு சகிக்க முடியாத டயலாக் இருந்தாலே அந்த படத்துலேருந்து அதை தூக்குங்க அந்த டயலாகை அப்படின்னு அவருடைய படங்கள் முந்தைய படங்களில் சொன்னவர். அவர் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து ஒரு நடுவிரலை காட்டி அது சைகை வந்து அந்த போஸ்டர் எப்படி அப்படின்னாங்க. இன்றைக்கி ஹாலிவுட்டு, பாலிவுட்டு, நம்ம கோலிவுட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த காட்சிகள் சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. ஓகே, குட்டு பேடு, இவ்வளோ அக்லியான ஒரு கேரக்டர் அப்படின்னு அதை சொல்ல வர்றதுக்கு தான் அந்த மாதிரியான ஒரு போஸ்டரை வந்து அந்த அந்த அஜித்தை வந்து அவங்க சொல்லியிருக்காங்கன்றாங்க. அதுக்கு வேறு எந்த விதமாக கூட நம்ம காட்டலாம், வந்து அக்லியை வந்து வேறு விதமாக கூட காட்டலாம். ஓகே, இந்த படம் வந்து 2K கிட்ஸை முன்னிலைப்படுத்தி 2K கிட்ஸை வரவழைப்பதற்காக ஆதிக் ரவிச்சந்திரன் பண்ணியிருக்கிற ஸ்கிரிப்ட்னு தோணுது. இப்போ என்ன விவாத பொருள் ஆயிடுச்சு. ரைட்டு, ஒரு குட் கேரக்டரு, ஒரு பேட் கேரக்டரு, ஒரு அக்லி கேரக்டரு, இது எப்படிப்பா வந்து அஜித் ஒத்துக்கிட்டாரு, எப்படி செய்ய வந்து இது பண்ணார், ஆதிக் ரவிச்சந்திரன் கட்டாயப்படுத்தியிருக்காரா அப்படின்ற மாதிரியான பேச்செல்லாம் இருந்தது. நமக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா அப்படியே கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்குள்ளே போனோம்னா, காதல் மன்னன் படம் வந்து காதல் மன்னன் சரண் இயக்குகிறார். அந்த படப்பிடிப்பு கொஞ்சம் நாட்கள் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது பெப்சி, அதாவது வந்து திரைப்பட தொழிலாளர்கள் மற்றும் படைப்பாளிகளுக்கான ஒரு பிரச்சனை ஏற்பட்டு ஒட்டு மொத்தமாக ஸ்ட்ரைக்காக மாறுது. தமிழ் இண்டஸ்ட்ரியே வந்து அப்படியே வந்து ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. எங்கேயுமே ஷூட்டிங் கிடையாது. கிட்டத்தட்ட பல பேர் வந்து அதில் வந்து கடுமையான வறுமையெல்லாம் சந்திக்க ஆரம்பித்தாங்க அந்த நேரத்தில் வந்து. அப்போ எடுத்தது வரைக்கும் என்ன பண்ணிட்டாப்புல அஜித் வந்து சரண்கிட்ட எடுத்தது வரைக்கும் எடிட் பண்ணுங்க, எடிட் பண்ணி முடித்தோடனே எல்லாரும் டப்பிங் பேசலாம் அப்படின்னாரு. என்னன்னா ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்றதுக்காக. இது நல்லா இருக்குது சார் இந்த ஐடியா, ஏன்னா டக்குன்னு சுதந்திரக்கூடாது யாரும், ஒரு ப்ராஜெக்ட் வந்து உயிரோட்டமாக இருக்குதுன்னு நம்ம இதுவாகட்டும், அந்த ஸ்ட்ரைக் எப்போ முடியுதோ முடியட்டும் அப்படின்னு. அதே போல் எடிட்டிங் முடிச்சுட்டு டப்பிங் பேச வரும்பொழுது அஜித் வந்து ஓப்பனிங்கே பேசின டப்பிங் என்னென்னா, நாம் ஜெயிக்கிறோம் இல்லைன்னா ஜெயிக்க போகிறோம் அப்படின்ற அந்த டைலாக் தான். நீங்கள் அந்த படத்தை அந்த காதல் மன்னன் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கே அது மாதிரி தான் இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவான மனிதர் வந்து. இன்னொரு உதாரணம் சொன்னோம்னா, அவர் நடித்த துணிவு படம், துணிவு படத்தை சென்சார் பார்க்க போகிறாங்க அப்படின்னு அவங்க சென்சார் பார்த்துட்டு என்ன பண்ணாங்க, இதுக்கு ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு அவர் டைரக்டர் ஹெச் வினோத் எப்படிங்க நீங்கள் ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கலாம் அப்படின்போது 17 இடத்தில் கெட்ட வார்த்தை, அப்புறம் சில காட்சிகள் வருது, மொத்தம் 17 இடத்துல வந்து மியூட்டும் கட்டும் பண்ணணும், அப்படி பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு யூஏ இல்லை you certificate கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு இந்த தகவலை அஜித்துக்கு சொல்லும்பொழுது அஜித் என்ன சொன்னாரா, அவங்கக்கிட்ட எதுவும் ஆர்கியூ பண்ணாதீங்க, ஓகே எதையும் ஆர்கியூ பண்ணாதீங்க, அந்த கட்டையும் மியூட்டையும் ஏற்றுக்குங்க, தப்பு நம்ம மேலே தான் இருக்குது, ஓகே ஏற்றுக்குங்கன்ட்டாங்க. அது அது எதுக்கு சொல்ல வரேன்னா, அதே போல் வந்து ஏற்றுக்கிட்டு அதுக்கு யூஏ கிடைச்சது வந்து. இது சொல்ல வர காரணம் என்னென்னா, இப்படியாப்பட்ட அஜித் இந்த மாதிரியான போஸ்டரில் இந்த காட்சியில் இப்படி வந்து விரலை நீட்டி நடுவிரலை நீட்டி போஸ்ட் கொடுப்பதற்கு எப்படி சம்மதித்தார்ன்ற அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஓகே, குட் பேட் அக்லியோடைய கதை என்ன அப்படின்னு நாம் விசாரித்த வகையில், நமக்கு தெரிஞ்ச சோர்ஸில் கேட்ட வகையில் என்னென்னா, இந்த அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் ஒரு படம் வந்து தெரியுங்களா, சிம்புது. இதே ஆதிக் ரவிச்சந்திரன் தான் இயக்கியிருந்தார். அந்த படத்திற்கு முதலில் சொன்ன ஒரு கதை, அதான் ஒரிஜினல் ஸ்கிரிப்ட். சிம்புகிட்ட சொல்லி ஓகே ஆகி மைக்கேல் ராயப்பன் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசராக வந்து, அதன் பிறகு அந்த படம் வந்து ஷூட்டிங் போய் சிம்புவுடைய தலையீடு உள்ளே வந்து அது ஏறக்குறைய கொலாப்ஸ் ஆகி, அதான் ஆதிக் ரவிச்சந்திரன் சொன்ன கதையே இல்லாமல் வேறொரு கதை அந்த படத்தில் வந்ததாக ஒரு தகவல் இருக்குது வந்து. நீங்கள் அந்த படம் இப்போ பார்த்தீங்கன்னா கூட தெரியும் வந்து. அப்படி ஒரு என்ன சொல்லுங்க, நான் சிங்கில் அது போய்கிட்டே இருக்கும் வந்து. இந்த மதுரை மைக்கேல் அப்படின்னு ஒரு ரவுடி கேரக்டரில் சிம்பு பண்ணியிருப்பார். அந்த மதுரை மைக்கேல் வந்து அந்த ஏரியாவில் உள்ள ஒரு ரவுடி, அவர் வந்து சிறைச்சாலையில் கொண்டு போய் போட்டுருவாங்க. போட்டவுடனே அந்த ஏரியா அந்த ஊர் மக்கள்லாம் போயிட்டு அவர் அங்கேருந்து மீட்டு கொண்டு வருவாங்க. ஏன் மீட்டு கொண்டு வராங்கன்னா, காதலி ஸ்ரேயாவுக்கு வந்து வேற ஒருத்தருடைய கல்யாணம் நடக்கிறதுனால இவருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண உடனே இவர் என்ன பண்ணார், சிம்பு அவங்க கூடயே கல்யாணம், அந்த நபர் கூடயே அவங்க கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கட்டும், இந்த ரவுடி ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் துபாய் போகிறதாவும் துபாய் போய் துபாய் போலீஸாலேயே அங்கே கண்டுபிடிக்க முடியாத அஸ்வின் தாத்தான்ற பெரிய டானா மாதிரி இதே ஊருக்கு வந்திருக்காருன்னு சொல்லி இப்படி இந்த கதை போய் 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 அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கெட்டப்பில் சிம்பு பண்ணியிருப்பார். அது நிறைய உருவகலிக்கெலாம் ஆளானார். இந்த கதை எதை நோக்கி போகுதுன்ற அளவுக்குலாம் நமக்கு புரியாமலே இருந்தது வந்து. கடைசியில் வந்து ஒரு 10 நிமிஷமாக 15 நிமிஷமாக வந்து கிளைமேக்ஸு, அது கிளைமேக்ஸ் மாதிரியே இருக்காது. கிளைமேக்ஸில் ஹீரோ இருக்காரா இல்லையான்னு தெரியாது. உலக சினிமாவில் அப்படி ஒரு கிளைமேக்ஸை யாரும் பார்த்துருக்க முடியாது. இது பல பிரச்சனையாகி இன்றைக்கும் மைக்கேல் ராயப்பன் சிம்புக்கு இடையிலான அந்த தகராறு இன்னும் போயிட்டுருக்கு. நம்ம அதுக்குள்ளே போக தேவையில்ல. என்னென்னா, ஆதிக் ரவிச்சந்திரன் சொன்ன ஒரிஜினல் கதையே தான் இப்போ வந்து குட் பேட் அக்லி அந்த லைன், அதை அஜித்துக்கு தகுந்த மாதிரியும் இன்றைய 2K kids அதை வந்து கொண்டாட விதமாகவும் அதை வந்து ஸ்கிரிப்டாக மாற்றிருக்காரு அப்படின்னு. எதுக்கு நம்ம எது இதில் எந்த இடத்துல நம்பகத்தன்மை நமக்கு வருதுன்னா, அந்த நேரம் அதை அன்பானவன் அடங்காதவன் அசராதவன் சமயத்தில் அது ரிலீஸ் ஆகி சிம்புவுக்கும் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கும் ஒரு ஃபோன் உரையாடல் ஒன்று பெரிய அளவில் வைரல் ஆச்சு. இன்றைக்கும் இணையத்தில் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வந்து ஒரு பாட்டுன்னு பேசிக்கிட்டே இருப்பார் சிம்பு, என்னடா அதுவாடா, எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுறியாடா, ஆச்சாடா போச்சாடான்னு கிட்டத்தட்ட ஒரு 24 நிமிஷம் அது போய்கிட்டே இருக்கும். அப்போ கேட்குற கேள்வியெல்லாம் என்னென்னா, அதுக்கு எல்லாத்துக்கும் அவர் வந்து ஏதோ ஆதிக் ரவிச்சந்திரன் இவரை பற்றி யார்கிட்டயோ போட்டு கொடுத்துட்டா மாதிரியும் அதை இவர் கண்டுபிடிச்சிட்டா மாதிரியும் அந்த உரையாடல் போயிட்டு இருக்கும். ஏறக்குறைய ஆதிக் ரவிச்சந்திரன் தன்னை சிலம்பரசன் அவமானப்படுத்தி விட்டார் ரேஞ்சில் வெளியே தனக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கெல்லாம் சொல்லி புலம்புந்தா நமக்கு வந்த தகவல். அதே சமயம் இந்த நேர்கொண்ட பார்வை படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கும்போது இவர் தான் கோ டைரக்டராக, யார் ஆதிக்கு தான் வந்து அதில் கோ டைரக்டராக இருக்கும்போது அங்கேயும் இங்கேயும் வேலை செஞ்சுருக்கும்போது அஜித் ஒரு நாள் யார் இவருன்னு விசாரித்த போது தான் இவர் தான் வந்து அந்த ட்ரிபிள் ஏ படத்தினுடைய டைரக்டர் அப்படின்னா கூப்பிட்டு அவர்கிட்ட பேசி ஏதாவது லைன் என்ன சொல்லுங்கன்னு, இந்த படத்தினுடைய ஒரிஜினல் லைன் இதுதான் சார், இதை தான் மாற்றிட்டார் அந்த ஹீரோ அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல். இதையே நம்ம படமாக பண்ணலாம், உங்கள் மீது உள்ள அந்த அடல்ட் டைரக்டர்ன்ற அந்த மார்க்கை நீங்கள் அழிச்சிட்டு அதே சமயம் ஒரு வெற்றி படத்தை கொடுத்துட்டு வாங்க, இமிடியட்டாக நம்ம ஷூட்டிங் கிளம்புவோன்னு. அதான் வெற்றி படம் மார்க் ஆண்டனி. ஒரு 100 கோடி கிளப்பில் அந்த படம் இணைஞ்சிடுச்சு. மாபெரும் வெற்றின்னு கூட சொல்லலாம். விஷால் கதாநாயகனாக நடிச்சிருந்தாலும் அந்த வெற்றிக்கு பெருந்துணையாக இருந்தவர் எஸ்.ஜே. சூர்யா, அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ அந்த வெற்றியை வைத்து குட் பேட் அக்லி வந்தாச்சு. இந்த குட் பேட் அக்லியை இவ்வளோ அவசர அவசரமாக இந்த போஸ்டர் ஏன் ரிலீஸ் பண்ணணும், அப்புறம் இவ்வளோ ஷூட்டிங், இந்த ஷூட்டிங் ப்ராசஸிங் இவ்வளோ நடந்துகிட்டு இருக்குது, அடுத்து நாங்கள் சைனாவுக்கு போகிறோம், ஜப்பானுக்கு போகிறோம்னு ஏன் இவங்க அப்டேட்டை கொடுக்கணும் அப்படின்பொழுது நமக்கு கிடைத்த தகவல் என்னென்னா, vidamuyarchi மேல் உள்ள கோபம்தான் அஜித்துக்கு அப்படின்றாங்க வந்து. அது எந்த அளவுக்கு நியாயம் தெரியல. ஏன்னா vidamuyarchi தாமதமாகிறதுக்கு, படப்பிடிப்பு நடக்காததற்கு லைக்கா மட்டுமே பொறுப்பேற்க முடியாதுங்க வந்து. அவங்க தயாரிப்பு நிறுவனம் லைக்கா வந்து அவ்வளோ கோடி செலவு பண்ணியிருக்காங்க வந்து. அதில் வந்து அஜித்துக்கும் பங்கு இருக்குது, மகிழ் திருமேனிக்கும் வந்து அதில் வந்து சில விஷயங்கள் இருக்குது, எல்லார் மேலேயும் தப்பு இருக்குது. அதுக்கு லைக்காவை மட்டும் சொன்னால் எப்படி? அதுதான் கீழே ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு நண்பர் வந்து ஒரு கமெண்ட்ஸ் போட்டிருக்காரு வந்து, என்னென்னா இப்படியா இருக்கிற இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியெல்லாம் வந்து திரும்ப எல்லாரையும் விரட்டி அனுப்பிச்சிடுங்க, அப்புறம் தமிழில் யார் தான் படம் எடுக்கிறதுன்னு. உண்மை அதுதான். ஏன்னா அந்த குட் பேட் அக்லியே வந்து யார் தயாரிக்கிறாங்க வந்து மைத்ரி மூவிஸ்ன்னு தெலுங்கில் மிக பிரபலமான மிகப்பெரிய கம்பெனி. ஏன்னா இங்கே 200 கோடி 250 கோடி சம்பளம் கொடுக்கறதுக்கு யாருக்கிட்ட இங்கே இது இருக்குது? இந்த தமிழ் சினிமாவோட நிலைமையே வேற மாதிரி இருக்குது. இப்போ லைக்கா மாதிரியான நிறுவனங்கள் இருக்க வச்சு தான் நம்ம பொன்னியின் செல்வன் மாதிரியான ஒரு படைப்பை நம்ம வந்து இங்கே வந்து அப்படி தமிழில் வந்து கொண்டு வந்து காட்ட முடிந்தது. அது 1 2ன்னு. ஏன்னா பொன்னியின் செல்வன்லாம் எம்ஜிஆரால் கைவிடப்பட்டது, கமலஹாசன்லாம் வந்து அதெல்லாம் இந்த ப்ராஜெக்ட் அந்த படத்தெல்லாம் நம்ம எடுக்க முடியுமான்னு அவரும் ஓரம் ஒதுங்கி அந்த படத்தை மணிரத்னத்தை வச்சு மிக பிரமாதமாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தமிழுக்கும் தமிழ் சினிமாவுக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் பெருமை சேர்க்கும் விதமாக அதை கொண்டு வந்ததில் பெரும்பங்கு லைக்காவை கொண்டு இப்போ vidamuyarchi முழுக்க முழுக்க லைக்கா மீது பழி போடுவது இல்லை லைக்கா தான் காரணம் சொல்லுவது தவறான ஒரு விஷயம். அந்த கோபத்துடைய வெளிப்பாடு தான் குட் பேட் அக்லியோடைய அடுத்தடுத்த அப்டேட்டுகளை வெளிவிடுங்கன்னு அஜித் சொல்வதாக ஒரு தகவல். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அடுத்த கட்டமாக குட் பேட் அக்லி எதை நோக்கி போகிறது என்பதை அடுத்த அப்டேட்டில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.